அனைவருக்கும் வணக்கம். kalaiyarkoil வாதநோய் வைத்தியசாலை Bala. இன்றைக்கி முகவாதத்தை பற்றி, அதனுடைய அறிகுறிகள், பாதிப்பு ஏற்பட்டால் அதனுடைய நிவாரணம் என்ன, அது என்னென்ன மாதிரியான துயரத்தை தரும் என்பதை விளக்கமாக அனுபவ ரீதியாக சில விஷயங்களை நான் தெரிவிக்கிறேன். முகவாதம் ஏற்பட்டுச்சுன்னா ஒரு கண்ணு மூட முடியாது, ஒரு வாய் ஒரு சைடு இழுத்துரும், ஏதேனும் உணவு சாப்பிட்டா உள்ளே முழுங்க முடியாது, பல்லுலே நிற்க தள்ளிவிடும். தூங்கும்போது கண்ணில் ஒரு துணியை போட்டு டவலை போட்டு தான் தூங்க முடியும், தண்ணி வடிஞ்சிட்டே இருக்கும். அதுக்கு நிவாரணம் கிடைக்காம என்ன நடக்குது அப்படின்னா, கரண்ட் சாக் அல்லது மாத்திரை மருந்துகள், இந்த மாதிரி தான் மக்கள் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. இதனுடைய உண்மை நிலை என்னென்னா, ஒரு 5 நாளில் இதை சரி பண்ண முடியும். அப்படி நான் நிறையா சாதிச்சிருக்கேன். அதை சாதிச்சுட்டு வெளி உலகத்துக்கு தெரிவிக்காமல் இருக்கிற இன்றைக்கி தான் சொல்கிறேன். நான் வாயில் பேசிகிட்ருக்கோம், நண்பர்கள்ட்ட சொல்லுவோம், சிலருக்கு தெரியும். உலகளவில் அல்லது ஒரு விதமான தெரிவிக்கக்கூடிய வாய்ப்பே இல்லாதனால இப்போதைக்கு நான் இதை சொல்லி ஆகணுன்ற கட்டாயத்தில் இருக்கேன். இப்போ சமீபத்தில் ஒருத்தர் ஒரு ஆடிட்டர் வந்தார். இப்போ அவர் கூட ஒரு வீடியோ எனக்கு அனுப்பியிருக்காரு, அதை போடுறேன். அது மாதிரி நான் நிறைய பேருக்கு பண்ணியிருக்கேன். ஆனால் இது தெரியாமல் இப்போ நான் பேசுகிற டயத்தில் இதை பார்க்குறவங்கெல்லாம் இப்போ சென்னை நகரம் சொல்லுவோம்ல, மதுரை, கோயம்புத்தூர் சிட்டியில் உள்ளவங்க அல்லது கிராமத்தில் உள்ளவங்களுக்கோ இப்படி ஒரு விஷயம் இருக்குது, 5 நாள் 6 நாள் சரி பண்ண முடியும் அப்படின்ற உண்மை தெரியாதுல்ல. இது என்னுடைய நிலை என்னென்னா, வேறு அதாவது பாரம்பரிய ரீதியாக அதுக்குன்னு சில ட்ரீட்மெண்ட் இருக்கும். அது பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மினிமம் ஓரளவு ஒரு அதிகபட்சம் எவ்வளோ குயிக்காக பார்க்க முடியுமோ அழகாக ஆயிடலாம். 99ல் RS மங்கலம் ஃபஸ்ட்டு ஒரு பொண்ணு 21 வயசு குழந்தை பிறந்த வீட்டுக்குள்ளே வந்து, அதாவது அங்கேருந்து என்னை தேடி வந்தாங்க. ஆனால் குழந்தை பிறந்திருக்கிறதுனால அவங்கள தூக்கிட்டு வர முடியாதனால நானே போய் ஒரு 5லேருந்து 6 நாள் பார்த்தேன். அழகாயிட்டாங்க. முக்கனி விருந்து அந்த வீட்டிலே வச்சாங்க. அது மாதிரி அந்த ஊருக்குள்ளேயே இந்த ஃபேஸ் பராலிஸ் முகவாதத்துக்கே ஒரு 5 பேருக்கு நான் பண்ணி விட்ருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 25-26 வருஷத்துக்கு முன்னால்.
பார்க்குறவங்க கண்டிப்பாக பயனடைகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த பதிவு போடுறேன். இதை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.